அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் அருளால் தமிழகம் உட்பட பல பகுதிகளில் இந்த தௌஹீது புரட்சி ஏற்பட்டு இஸ்லாமிய சமூகத்தில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டிருப்பதை பார்க்கிறோம். மார்க்க ரீதியான மாற்றங்கள், சமுதாய ரீதியான மாற்றங்கள் என்று சொல்லி பட்டியலிட முடியாத அளவிற்கு பெரும் பெரும் மாற்றங்களை நாம் கண்டிருக்கிறோம். வஹி மட்டுமே மார்க்கம் என்ற முழக்கத்தை முன்வைத்து மதுஹபு மாயைகளிலிருந்தும் முன்னோர்களை பின்பற்ற வேண்டும் என்று குழப்பமான கோட்பாட்டிலிருந்தும் சமுதாயம் மீண்டிருக்கிறது என்பது மகிழ்ச்சியான செய்தி. அது மட்டுமல்லாமல் அரசாங்கத்திற்கு எதிராக, அநியாயக்கார ஆட்சியாளர்களுக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு விழிப்புணர்வு இஸ்லாமிய சமூகத்தில் ஏற்பட்டிருக்கிறது என்பது மேலும் நமக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயம். தமிழகத்தை கடந்து, இந்தியாவை கடந்து உலக நாடுகளில் எங்காவது ஏதாவது அநியாயங்கள் அரங்கேறினால் அவற்றை எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய அளவிற்கு சர்வதேச அளவிலான துணிவு இஸ்லாமிய சமூகத்திற்கு வந்திருக்கிறது என்பதெல்லாம் மகிழ்ச்சியான விஷயம். அன்பானவர்களே, இதையெல்லாம் மக்களுக்கு மத்தியில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய தௌஹீதுவாதிகளை கொண்ட சமுதாயம் இன்னும் இரண்டு விஷயங்களிலிருந்து விடுபடாமல் இருப்பது வெட்கக்கேடு என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு விஷயம் வட்டியோடு தொடர்பு கொண்டிருப்பது, இன்னொரு விஷயம் திருமணத்தில் ஒழுங்கற்ற ஒரு நிலையை இன்னும் கடைபிடித்துக் கொண்டிருப்பது. வட்டி தொடர்பாக தனி ஒரு தலைப்பாகவே பேச வேண்டிய அளவிற்கு சமூக தீமைகளும் மார்க்க வழிகாட்டுதல்களும் நிறைந்திருக்கின்றன. திருமண விஷயத்தில் இன்னும் நானும் தௌஹீதுவாதிதான், நானும் தௌஹீதுவாதிதான் என்று சொல்லக்கூடியவர்கள் கூட திருமண விஷயத்தில் மார்க்க வரம்பை மீறக்கூடிய அருவருப்பான நிலைகளை பார்க்கிறோம். எங்கிருந்து ஆரம்பமாகிறது? திருமணத்தில் பெண் வீட்டு செலவில் திருமணம் நடைபெறுகிறது, ஆடம்பரமாக நடைபெறுகிறது என்றெல்லாம் ஒரு புறம் இருந்தால் கூட, திருமணத்திற்கு முன்பாகவே பெண் பார்க்கும் படலம், மாப்பிள்ளை பார்க்கும் படலம், நிச்சயதார்த்தம் என்றெல்லாம் பெண் வீட்டுக்காரர்களை கசக்கி பிழியக்கூடிய நிலை. இது நாம் பேசுவது முஸ்லிம் அல்லாதவர்களை பற்றியோ அல்லது மதுஹபுவாதிகளை பற்றியோ அல்ல. மாறாக நாங்களும் தௌஹீதுவாதிகள், நாங்கள் எண்பதுகளுக்கு முன்பாக ஐம்பதுகளுக்கு முன்பாக தமிழகத்தில் இந்த தௌஹீத் அமைப்புகள் எல்லாம் உருவாகுவதற்கு முன்பிருந்தே நாங்கள் தௌஹீதுக்கு விதை விதைத்தவர்கள் என்றெல்லாம் மார்தட்டி கொள்ளக்கூடியவர்கள் திருமண விஷயத்தில் பலவீனமாக இருக்கிறார்கள் என்பதை நாம் வருத்தத்தோடு சொல்ல வேண்டிய ஒரு நிலை. எங்கெல்லாம் முஸ்லிம்கள் அடர்த்தியாக இருக்கிறார்களோ, எங்கெல்லாம் தௌஹீது பேசக்கூடியவர்கள் அடர்த்தியாக இருக்கிறார்களோ அங்கெல்லாம் இந்த நிலையை நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, சில ஊர்களில் மாப்பிள்ளைக்கு விலை இருக்கிறது.
அரசு வேலை செய்கிறார் என்று சொன்னால் அந்த மாப்பிள்ளைக்கு ஒரு வகையான வரதட்சணை, தனியார் நிறுவனங்களில் வேலை செய்கிறார் என்றால் அவருக்கு ஒரு வகையான வரதட்சணை, சொந்தமாக கடை வைத்திருக்கிறார் அல்லது சொந்த தொழில் செய்கிறார் என்று சொன்னால் அவருக்கு ஒரு வகையான வரதட்சணை, ஒருவர் ஒரு அயன் போட இஸ்திரி போடக்கூடிய கடையில் வேலை செய்கிறார், அவருக்கு ஒரு வரதட்சணை, அல்லது அந்த கடையை நடத்துகிறார் என்றால் அந்த மாப்பிள்ளைக்கு ஒரு மதிப்பு. இந்த பட்டியலில் ஆலிம் மாப்பிள்ளையாக இருந்தால் அவருக்கு இவ்வளவு வரதட்சணை என்றும் நிர்ணயித்து வைத்திருக்கிறார்கள். எந்த ஆலிம் சமூக தீமைகளுக்கு எதிராக இது போன்ற வெள்ளி மேடைகளை பயன்படுத்தி மார்க்கத்தை உடைத்து சொல்ல வேண்டுமோ அந்த ஆலிம்களும் இந்த திருமண விஷயங்களில் சோடை போனவர்களாக இருக்கிறார்கள் என்பது வருத்தத்திற்குரிய விஷயமாக இருக்கிறது. நான் என்ன பண்றது, எங்க அப்பா அம்மாவை மீறி என்னால ஒண்ணும் செய்ய முடியாது. ஏழு வருஷம் மதரசாவில ஓதுனதை விட எல்லோரையும் போன்று ஏதாவது ஒரு தொழில் செய்திருக்கலாமே. அவரும் வரதட்சணை வாங்கக்கூடாதுங்கிறது வேற, ஆலிம் வாங்கக்கூடாது மற்றவங்க எல்லாம் வாங்கலாம் அப்படி புரிந்து கொள்ளக்கூடாது. முழு குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபில்கள், மார்க்கத்தை கற்றறிந்த மௌலவிமார்கள், சத்தியத்தை எடுத்து சொல்லக்கூடிய தாயிகள் இன்னும் இந்த திருமண விஷயங்களில் பசப்பு வார்த்தைகளை பேசி சமாளித்துக் கொண்டிருக்கிறார்களே தவிர அதை விட்டு மீளவில்லை. மதுஹபை விட்டு மீள்வது மட்டும் தௌஹீத் அல்ல. நெஞ்சில் கை கட்டுவதும், விரலை அசைப்பதும், தொப்பியை வீசி எறிவதும், ஜுப்பாவை விட்டு வெளியே வருவதும் நாங்கள் தௌஹீத்வாதிகள் என்று சொல்லுவதற்கான அடையாளங்கள் அல்ல. நாங்க பெண் வீட்டுல காசு கை நீட்டி எதுவுமே வாங்கல. அப்படி சிலர் காசா வாங்கினா தானே வரதட்சணை. அன்பானவர்களே, அப்படி யார் சொன்னது? திருமணம் சார்ந்து எந்த ஒரு செலவும் பெண் வீட்டு தரப்பில் செய்யப்படுமேயானால் அது வரதட்சணை இல்லை என்று யாராவது சொன்னால் நாம் அவர்களிடம் வாதிடுவதற்கு தயாராக இருக்கிறோம். திருக்குர்ஆன் அழகாக பேசுகிறது. நான்காவது அத்தியாயம் முப்பத்தி நான்காவது வசனம், அர் ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா பிமா ஃபத்தலல்லாஹு பஅதஹும் அலா பஅத். ஆண்கள் பெண்களை நிர்வகிக்கிறார்கள். இதை மட்டும் ஒருத்தன் பார்த்தா ஆணாதிக்க சிந்தனை இஸ்லாம் போதிக்கிறது, பெண்களை ஆண்களிடம் அடிமைப்படுத்துகிறது என்று சொல்லுவான். ஆனால் அல்லாஹ் தொடர்ந்து பேசுகிறான், பிமா ஃபத்தலல்லாஹு பஅதஹும் அலா பஅத். ஒருவரை விட ஒருவரை நாம் சிறப்பித்து வைத்திருக்கிறோம். எல்லோரும் சமமாக இருந்தால் அது சரியா வராது. ஒருத்தர் ஒருத்தர் நிர்வகிக்கணுங்கிறது தான் சரியான மனித குல ஏற்பாடு. அந்த நிர்வாகத்துடைய முதல் அம்சம் ஃபபிமா அன்ஃபகு மின் அம்வாலிஹிம், இவன் அவளுக்காக செலவிட வேண்டுமே தவிர அவள் வீட்டில் செலவு செய்து இவன் அதில் வாழக்கூடாது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். எனவே திருமணம் சார்ந்த எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது மணமகன் செலவாக இருக்க வேண்டுமே தவிர பெண் வீட்டு செலவாக இருக்கக்கூடாது என்பதை தௌஹீத்வாதிகள் புரியணும். சரி, நாங்க தான் செலவு செய்யறோம், அதுக்காக ஆடம்பரமாக வீண் விரயமாக பிரம்மாண்டமான மண்டபம், வரவேற்புக்கு பல பலத்த ஏற்பாடுகள். இன்னும் சில இடங்கள்ல கல்யாணத்துக்கு பண்ணக்கூடிய செலவில் கல்யாணத்துக்கு முன்னாடியே நிச்சயதார்த்தம் என்ற பெயரில் அந்த செலவுல பல ஏழை குடும்ப குடும்பங்கள்ல உள்ள குமர்களுக்கு கல்யாணமே செஞ்சிடலாம்.
திருமணத்திற்கு மிகப்பெரிய மண்டபம், பெரிய அளவிலான கூட்டம், பெரிய ஏற்பாடுகள். சமூகத்துல நம்முடைய ஸ்டேட்டஸ் என்னங்கிறது சம்மந்தி வீட்டுக்கு தெரியணும் இல்ல? இப்படியெல்லாம் தங்களை தாங்களே சமாதானப்படுத்திக் கொள்ளக்கூடிய நிலையை பார்க்கிறோம். எனவே அன்பிற்குரியவர்களே, தொழுகையில் எப்படி தௌஹீதை கொண்டு வந்தோமோ, நோன்பில் எப்படி தௌஹீதை கொண்டு வந்தோமோ, ஜகாத்தில் எப்படி தௌஹீதை கொண்டு வந்தோமோ, ஹஜ்ஜில் எப்படி தௌஹீதை கொண்டு வந்தோமோ, அதுபோன்று திருமணத்திலும் நாம் தௌஹீதை கொண்டு வர வேண்டும். அதாவது நம்முடைய குடும்ப திருமணங்கள் வஹி அடிப்படையில் நடக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் உதுகுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, இஸ்லாத்தில் முழுமையாக நுழைந்து விடுங்கள் என்ற அல்லாஹ்வுடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டோம் என்பது பொருள். புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.